டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறவங்க இந்த உலகத்தில் சில நல்லது நடக்கிறதுக்கும் சில நேரங்களில் ரொம்ப பெரிய அளவில் கெட்டது நடக்கிறதுக்கும் காரணமாக இருக்காங்க. இஸ்ரேலில் ஒரு டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறவங்க அரசியலில் வந்து அதனால் அரபுலகத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை ஊதி பெரிதாக்கினார்கள் அப்படின்னும், அக்டோபர் ஏழு இன்சிடெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குது, இல்லாட்டி அதுக்கு பிறகு அவங்களுக்கான தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது இப்படிங்கிற செய்தி எல்லாமே இப்போ வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஹமாஸ் பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறவர் அங்கே இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் சேகரித்து ரொம்ப பெரிய அளவில் அதை வைரலாக்குகிறார் அப்படிங்கிற ஒரு உண்மையான செய்தியும் இருக்குது. ஸோ சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் நல்லதும் உருவாக்கலாம், சில விஷயங்களை வச்சு ரொம்ப கெட்டதையும் உருவாக்கலாம். நீங்கள் யார் பக்கம் நிற்க போகிறீங்க, எந்த சைடு உங்களுடையது அப்படிங்கிறத நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இது இன்னைக்கு வந்த செய்தி. நிறைய டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறவங்க அரெஸ்ட் செய்யப்படுகிறார்கள், இல்லை அவங்களுக்கு எதிரான நடவடிக்கை, அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம். இது நம்ம ஊர்லேயே நடந்துட்டு தானே இருக்குது. ஒரு டிவோர்ஸ் கேஸ் வந்துட்டா போதும், அவங்க ஏன் இப்படி டிவோர்ஸ் ஆனாங்க, எதுக்காக டிவோர்ஸ் ஆனாங்க அப்படிங்கிறது முதல் அவங்களுடைய அந்தரங்கத்தை அவங்க டிவோர்ஸே ஆகலைன்னா கூட அவங்கள ஆக்கி விட்டுட்டு போகிற ஒரு கோஷ்டி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி சினிமாவில் நடக்காத சில விஷயங்களை நடந்ததாகவும், நடந்த சில விஷயங்களை நடக்காமல் போனதாகவும், அரசியலில் சில பல முரண்பாடுகளான தகவலை கொடுப்பதும் அப்படின்னு சொல்லி இந்த மீடியா அப்படிங்கிறத நாம் எப்படி கையாளப் போகிறோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய ஃப்யூச்சர் இருக்குது. நம்முடையது அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுடையது, உங்களுடைய பேரன் பேத்திகளுடையது. அவங்களுக்கு நல்ல சொசைட்டியை கொடுப்பதற்கு முன்னாடிலாம் நம்ம மூதாதையர்கள் தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டெல்லாம் அவங்க எல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா நல்ல காற்று நல்ல இயற்கை அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நாம் என்ன செய்யணும்னா நல்ல இன்டர்நெட் உலகத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து இதை தான் படிக்க போகிறாங்க, இது அவங்களுடைய ஹிஸ்ட்ரியாக மாறப்போகுது. இன்டர்நெட் உலகத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் அவங்க படிக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல உலகத்தை உருவாக்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுல கொஞ்சமாக நமக்கும் ஒரு பங்கு இருக்க வேண்டும். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட். இந்த உலகத்தில் பல நாடுகளில் ஃப்ளட் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிற தகவலை கொஞ்சமாக தெரிந்து கொள்ளுங்கள். அது ஷாங்காயாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய சில பகுதிகளாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை யூரோப்பில் சென்ட்ரல் யூரோப் பகுதிகளாக இருக்கட்டும், இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஃப்ளட் அப்படிங்கிறது சென்ட்ரல் யூரோப் பகுதியில் இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இடத்துலலாம் ஃப்ளட் வந்துட்டே இருக்கே விக்கி அப்படின்னா நம்ம ஊருக்கும் நவம்பர் டிசம்பரில் எஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா அந்த பேட்டர்ன் தான் இந்த சென்ட்ரல் யூரோப் பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ளட் அப்படிங்கிறதும், அடுத்ததாக நேராக நவம்பர் டிசம்பர் நம்முடைய சீசன் ஆரம்பிக்கும் போது நமக்கு வரக்கூடிய பெரிய புயல்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம தாங்கிறதுக்கான சக்தி மிகுந்த மனிதர்களாக மாற வேண்டும். ஏன்னா நிறைய இடத்துல இந்த டைஃபூன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். யாகி ரொம்ப பெரிய அளவில் பெயர்களாகவும் மிகப்பெரிய அளவில் அழிவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய நிறைய டைஃபூன் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ இந்த டைஃபூன் அப்படி இல்லைன்னா புயல் அப்படிங்கிறது எல்லாமே பல இடங்களில் வந்து கொண்டிருக்கிறது என்கிற தகவல் இன்னைக்கு நிறைய ஊடகத்தில் தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது. அடுத்ததாக ரோம். ரோமில் ஒரு கார் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டே இருந்திருக்கு. ஏ என்னப்போ அவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படின்னு சொல்லி அந்த கார் என்ன செஞ்சுருக்காங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சமாக டவுட் பண்ணி அதை நிப்பாட்டியிருக்காங்க. ரொம்ப சேசிங்லாம் பிறகு தான் அதை நிப்பாட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நிப்பாட்டின பிறகு தான் தெரியுது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோகிராம் அளவுக்கான கொக்கைன் போதைப் பொருள் அப்படிங்கிறது அந்த காருக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறது. ஸோ ரோமுக்குள்ளே இருபத்தேழு கிலோகிராம் கொக்கைனுடன் ஒரு மனிதன் மாட்டிக்கிட்டான்ப்பா, அதனுடைய வேல்யூ மட்டுமே சுமார் மூணு மில்லியன் யூரோவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கான அந்த போதைப் பொருள் பார்த்தீங்களா எல்லா இடங்களிலுமே, தமிழ்நாட்டில் கிடைக்காதது அப்பா ஜாஃபர் சாதிக்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம கேட்டுட்டு தானே இருக்கோம். அதே மாதிரி உலக நாடுகள், குஜராத்தினுடைய அந்த கடற்கரையோரங்கள் இல்லாட்டி துறைமுகங்கள் எடுத்து பாருங்கள், அங்கே போதைப் பொருள் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. இலங்கைக்கு நம்ம போதைப் பொருளை கடத்தி கொண்டிருக்கிறோம், மீனவர்கள் அப்படிங்கிற பெயரில் நிறைய பேர் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான தகவலெல்லாம் வெளியிடப்படும் போது நமக்கு தெரிய வேண்டிய ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. போதை அப்படிங்கிறது நம்ம உலகத்தினுடைய நம்ம மனிதர்களுடைய மூளையை மழுங்கடிக்கிறது. நம்ம ஹியூமன் பீயிங் இருக்கோம்ல, நம்ம நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல, இந்த ஹியூமன் பீயிங்கினுடைய வேல்யூவை கம்மி பண்ணுது. நம்மளால் ஒரு மனிதனால் ஒரு சொசைட்டிக்கு என்ன நன்மை, நம்மளால் நம்முடைய நாட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம உழைப்பது, நம்ம சிந்திப்பது, நாம் செயல்படுவது. ஆனால் இந்த போதை ஒரு மனிதனுடைய மூளைக்கு அப்படியே அதனுடைய அந்த டொபாமைன் எஃபெக்ட்லாம் கொடுத்த பிறகு நாம் சிந்திப்போமா? இல்லை. நம்ம உழைப்போமா? இல்லை. நம்மளால் ஏதாவது நல்லது நடக்குமா? இல்லை. ஸோ ஒரு ஹியூமன் பவர், அது அது அந்த லாஸ், அந்த அந்த நேஷனுக்கே அது லாஸ் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி பல ஏரியாக்களில் இருக்கக்கூடிய பல மனிதர்கள், பல நாடுகளில் இருக்கக்கூடிய பல மனிதர்களுடைய அந்த சக்தி விரயமாக்கப்படுகிறது. நான் முதலே சொல்லியிருக்கேன், ஒரு சின்ன விஷயம்தான். ரொம்ப வீக்கான தருணம், ரொம்ப ரொம்ப பயப்படக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு என்விரான்மெண்ட்டை உருவாக்குவாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு என்விரான்மெண்ட்டை உருவாக்கி அந்த ஸ்ட்ராங்கான மனிதர்களாக மாறுவார்கள். அப்போ ஸ்ட்ராங்கான மனிதர்களும் உருவாகிட்டாங்க, ஸ்ட்ராங்கான என்விரான்மெண்ட்டும் உருவாகிருச்சுன்னா அதுக்கு அடுத்த தலைமுறை ஒரு வீக்கான என்விரான்மெண்ட்டை உருவாக்கும். அந்த வீக்கான என்விரான்மெண்ட் வீக்கான மனிதர்களை உருவாக்கும். இது ஒரு சைக்கிள் மாதிரி. அப்போ நமக்கு நம்ம நமக்கு முந்தைய அந்த தலைமுறையினர்கள் ஒரு ஸ்ட்ராங் என்விரான்மெண்ட்டை நமக்கு உருவாக்கி தந்துட்டு போயிட்டாங்க. இதை தான் நான் முதல்லயே சொன்னேன். அப்போ நம்ம ஸ்ட்ராங் என்விரான்மெண்ட்டில் வளர்ந்த பிள்ளைகள் அப்படிங்கிறதுனால இப்போ நம்முடைய சக வயதில் இருக்கக்கூடிய மனிதர்கள், இல்லாட்டி அதுக்கு கொஞ்சம் குறைவாக ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலாம் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு வீக் கம்யூனிட்டியை உருவாக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைக்கிள் இதை தடுக்கவே முடியாது யாராலையும். ஆனால் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுலேருந்து நம்ம மீண்டு எழுந்து வரலாம். அதற்காகத்தான் இந்த ஒரு தகவலை உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஏஜில் நான் வீக்காக தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க, இல்லை நம்ம வீக்கான சொசைட்டியை உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா ஓகே, விழித்து கொண்டீர்கள் என்பதுதான் அர்த்தம். நார்த்தன் போர்ச்சுகலில் ஏற்பட்ட காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் பரவி வருவதாக அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. Secret service needs help. என்னப்பா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களை முதல் தடவையாக யாரோ கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, அவரை சுட்டு வீழ்த்தி விட்டீர்கள். இதுக்கு மேலே அந்த சீக்ரெட் சர்வீஸ் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக தவறே செய்யாது, அதற்கான சீஃபெல்லாம் நாங்கள் மாற்றிட்டோம், இப்போ ரொம்ப பெரிய அளவில் கெடுபிடியெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை கொல்வதற்கான முயற்சி நடைபெற்றிருக்கிறது. அதுவும் அவர் கோல்ஃப் விளையாடும் போது யாரோ ஒருத்தர் அவரை கொல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார் அப்படின்னும் அவரை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் இப்போ துப்பாக்கியை பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இதை ரஷ்யா முதல் நிறைய நாடுகள் ரொம்ப பெரிய அளவில் அவங்க விமர்சித்திருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, ஒரு பிரசிடென்ட் கேண்டிடேட்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு கூட உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதா, எதுக்காக நீங்கள் இந்த ஃபயர் கூட விளையாண்டுட்டு இருக்கீங்க, ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்களை கொல்ல வேண்டும், அவர் இந்த பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய பெயர் உலக நாடுகள் அளவில் பெரிய அளவில் டேமேஜ். இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அந்த தப்பித்து விட்டார் அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் காரணமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் எமோஷ்னலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதப்பா, இருக்குது. அடுத்ததா ஷாங்காயில் தான். ஷாங்காயில் கடந்த எழுபத்தஞ்சு வருடங்கள் இல்லாத அளவுக்கு ஒரு டைஃபூன் பெபின்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கோர தாண்டவம் ஆடி வருவதாகும். இதனால் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் முக்கியமான இடங்களுக்கு மாற்றப்படுகிறார்கள் என்கிற தகவலும் வந்திருக்கிறது. மேன் மேடு டிசாஸ்டர் அப்படிங்கிறத நம்ம காசாவை சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய எதிர்காலம், அங்கே வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன, ஏகப்பட்ட ஏரியாக்கள் அங்கே இனிமேல் மனிதர்களே வாழ முடியாது அப்படிங்கிற ஏரியாக்களாக மாற்றப்பட்டு விட்டது. இது இப்படியே போச்சுன்னா காசா முழுவதுமாக மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை ஐநா சபையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் கூறியிருக்கிறார்கள். ஸோ அவங்க மட்டும் கூறினா போதாதே, இஸ்ரேல் மறுபடியும் மறுபடியும் அங்கே தாக்குதலை நடத்தி வராங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த காசா பகுதியில் ஹமாஸ் ஜீரோ பர்சன்டேஜ், இருபது வருஷத்துக்கு ஹமாஸ் இஸ்ரேலை எதிர்த்து வரக்கூடாது, அவங்களுக்கான டனல் நெட்வொர்க், அவங்களுக்கான உதவிகள் இது எதுவும் கிடைக்கக்கூடாது, அவங்களுக்கான பண உதவிகள் வெஸ்ட் பேங்க்லேருந்து கிடைக்குது அப்படின்னா அதையும் நம்ம நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிற பல முயற்சிகள் அவங்க ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருவேளை இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வரலாம், அது ஹிஸ்புல்லா. அந்த ஃபுல் ஸ்கேல் வாருக்காக தான் இஸ்ரேல் காத்துட்டு இருப்பதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஈரான் மற்றும் இஸ்ரேலினுடைய பிரச்சனை என்ன ஆனது அப்படிங்கிறது தெரியல. கடைசியாக ஈரானுடைய பிரசிடென்ட் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டார், நாங்கள் இந்த மாதிரி ஹைப்பர்சோனிக் மிசைலை ஏமன் ஹூத்திக்கு கொடுக்கல, அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலை. இப்போ புதுசாக தானே பிரசிடென்ட் வந்திருக்காரு பெசஸ்கியன் அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பதவியேற்றதுக்கு பிறகு இதுவரையிலும் அப்படி ஒரு டீல் நடக்கவே இல்லை, அதனால் நீங்கள் ஈரான் மீது தேவையில்லாமல் சந்தேகப்பட வேண்டிய தேவை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தகவலாக இருந்தால் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு சின்ன உரசல், செம்மையான உரசலாக மாறிட்டு இருக்கு. அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம எதில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், Tamil Pokkishamத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இத்தாலியினுடைய ஒரு கான்ட்ரவர்சி டீல் அப்படின்னு சொல்றது, அல்பேனியா கூட ஒரு டீல் அப்படிங்கிறத ஓகே பண்ணியிருக்காங்க. இது யூகேல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஸோ மைக்ரன்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு எதிரான டீல் அப்படிங்கிறது தான் இப்போ பல நாடுகளிலும் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இப்போ ஜெர்மனியும் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய பார்டர் முழுவதையுமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய பாஸ்போர்ட்டு, அந்த லேண்ட் பார்டராக இருக்கட்டும், இல்லாட்டி சி பார்டராக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி நீ உள்ளே வர தகுதியானவங்களா இல்லை உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிறத செக் பண்ணி வர்றவங்கள ஒன்று திரும்ப அனுப்புகிறாங்க, அப்படி இல்லைன்னா உள்ள அனுமதிக்கிறாங்க. யாரையுமே இல்லீகலாக வர அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜெர்மனி நிற்கிறாங்க. ஆல்ரெடி ஜெர்மனியினுடைய எக்கனாமி அதில் பாதாளத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது என்றும் அதன் காரணமாக வரக்கூடிய அகதிகளுக்கு அவங்களால அடைக்கலம் கொடுக்க முடியாது என்கிற தகவலையும் ஜெர்மனி அரசாங்கம் நீண்ட நெடிய நாட்களாக கூறி வருகிறார்கள். எப்பா ரஷ்யாவில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஏதாவது வேலை நேரத்தில் ஏதாவது ஒரு டைம் கிடச்சிச்சின்னா கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கோங்க, உடலுறவு கொண்டு கொள்ளுங்கள். இல்லாட்டினா இங்கே வந்து பாப்புலேஷன் அப்படிங்கிறது நமக்கு இருக்கவே மாட்டாங்க. ஸோ சீக்கிரமாக நம்முடைய ஜனத்தொகையை உயர்த்த வேண்டும், அதற்கான வேலையையும் சேர்ந்து நீங்கள் செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறது. எகிப்தில் ட்ரெயின் அப்படிங்கிறது இரண்டு மோதிக்கொண்டதில் மூன்று நபர்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் அதிகமான சுடானிஸ் அப்படிங்கிறவங்க டிஸ்பிளேஸ் ஆகியிருக்காங்க. அதற்கு காரணமும் ஃப்ளட்டு தான் என்பது கூடுதலான தகவல். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.